பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் 12. உழைப்பின் வேர்கள் கசப்பானவை, அவற்றின் கனிகள் இனிப்பானவை. ஒரு பிரமிப்போடு சாமான்கள் வந்து இறங்குவதை கவனித்தாள் கஸ்தூரி. காசு பணம் இருந்தால் எல்லாம் சாத்தியமாகும் என்பது கண்கூடாக நிகழ்ந்தது. சதாசிவத்திடம் கூறியதை பற்றி உடனே தனசேகரனிடம் பேசினாள் கஸ்தூரி. சார், நம்ம மண்டபத்தை புக் பண்ண வர்றவங்களுக்கு நாமே எல்லாம் அரேஞ்ச் செஞ்சு கொடுத்தா நமக்கு அது ஒரு பிஸ்னஸ் பாயிண்ட் தானே சார்? எல்லாமேனா பணம் கட்டிட்டா போதும், கையை வீசிட்டு வந்து இறங்கலாம். கல்யாண கான்ட்ராக்ட் நமக்கு அது சரிப்படாதுமா? அப்படி இல்லைங்க, இப்போ பெண்ணை பெத்தவர்னா மண்டபம் புக் பண்ணணும், அப்புறம் மேரேஜ் கான்ட்ராக்ட் யாருன்னு பார்த்து நல்ல ஆளாக புக் பண்ணணும். நாதஸ்வரம், பந்தல், மணவறை அலங்காரம், இன்க்ளூடிங் பெண் அலங்காரம், மாலை, ஏன் சீர் ஐட்டம் முதற்கொண்டு நாமளே ஒரு செட் ஏற்படுத்திக்கிட்டா என்ன? அதாவது நம்ம மண்டபத்தை நாடி வந்துட்டா எதுக்கும் அவங்க அலைய வேண்டியதில்லைன்னு சொல்கிறேன் இல்லையா? ஆமாம், யோசிக்கலாம். ஆனால் சரியான ஆள் கிடைக்கணுமே. நம்ம ஹோட்டல் ஆளையே பார்க்க சொல்லலாமே. இல்லைம்மா, ஹோட்டலையும் இதையும் கம்பைன் பண்ண வேண்டாம். எனக்கு 2 நாள் டைம் கொடுமா என்றார். 2 நாள் கழித்து ஓகே சொன்னார். மளமளவென்று ஆட்கள் சேர்ந்தார்கள். சமையல், பரிமாற நாதஸ்வரம் என்று, மணவறை அலங்காரத்திற்கு மாத சம்பளத்திற்கு சண்முகம் ஒப்பந்தமானார். அவர் பெண்ணே பியூட்டிஷியன் கோர்ஸ் முடித்திருந்தாள். அனைவருக்கும் சீருடை, மாத சம்பளம். கோல்டன் மேரேஜ் கேட்டரர் உருவானது. முழு நிர்வாகம் கஸ்தூரிதான் என்றார் தனசேகரன். நானா? கஸ்தூரி பிரமித்தாள். ஒத்துக்கோ கஸ்தூரி, இது உன் திறமையை காட்ட ஒரு சந்தர்ப்பம். சௌமியா ஊக்குவித்தாள். பயமா இருக்கே. என்ன பயம், நாங்க இருக்கோம் என்றான் ரிஷி. ஒடுங்கி தயங்கி பின்வாங்காதே கஸ்தூரி, தைரியமா முன்னுக்கு வா. வாழ்ந்து காட்டணும் நீ. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உன்னால சமாளிக்க முடியும்னு நீ நிரூபிக்கணும் கஸ்தூரி. சௌமியா தூண்டிவிட்டாள். கஸ்தூரி சம்மதித்தாள். சதாசிவம் சந்தோஷமாய் தேவையான விஷயங்களுக்கு பட்டியல் தந்தார். எல்லாம் வந்து இறங்கியாகி விட்டது. மாலை 6 மணிக்கு ரிசப்ஷன். சதாசிவத்தின் பெண்ணுக்கு கல்யாணம் திருப்பதியில் முடிந்து ரிசப்ஷன் இங்கே நடக்கிறது. சதாசிவம் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிறார். கௌரவமாக அந்தஸ்தாக ரிசப்ஷன் நடைபெற வேண்டும் என்று உணவு வகைகளுக்கு நீண்ட பட்டியல் தந்திருந்தார். சிப்ஸ், சூப், நான், மஷ்ரூம் என்று பட்டியல் நீண்டது. மணி காலை 10 தான் ஆகியிருந்தது. சமையல்காரர் வந்ததும் ஸ்வீட், சிப்ஸை வகைகளை போட்டாள்.
மற்ற உணவு வகைகளை செய்து சுட சுட வைத்திருக்க வசதியுள்ள சமையல் அறையும் மண்டபத்தில் இருந்தது. இன்னும் சமையல்காரர் வரவில்லை. சண்முகம் கூட்டி வர போயிருக்கிறார். ஏன் லேட்? தவிப்புடன் அலைந்தாள் கஸ்தூரி. வாசலில் கார் நிற்க தனசேகரன் இறங்கினார். பின்னிருந்து சண்முகம், என்ன ஆச்சு சார்? கஸ்தூரி இறங்கி ஓடி வந்தாள். என்ன ஆகணும்? நம்ம மானம் போகப் போகுது. சண்முகம், ஏன்? சமையல் ஆள் காலை வாரிட்டான். புரியலை. செங்கல்பட்டுல ஒரு கல்யாணத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டு அங்க போயிட்டான். அட கடவுளே! திகில் என்ற அமிலம் பரவியது. என்ன செய்வது? இப்படி கடைசி நேரத்தில் காலை வாரிவிடுவான் என்று எதிர்பார்க்கவில்லை. கஸ்தூரி பிரம்மை பிடித்தது போல் ஆனாள். இன்னும் சிறிது நேரத்தில் ஏற்பாடுகளை கண்காணிக்க சதாசிவத்தின் மச்சினர் சாயிராம் வந்துவிடுவார். என்ன நடக்கும்? பேர் கெட்டு போவது இருக்கட்டும், கல்யாண ரிசப்ஷன் நடக்கும் போது பெண் வீட்டுக்கு கேவலமாகி விடாதா? தன் பேரும் என்னாகும்? தலைக்குனிவு, அவமானம். என்ன கஸ்தூரி? தனசேகரன். ஒன்றும் புரியலை சார். நானும் யோசிக்கிறேன். கோல்டன் பாரடைஸ் ஹோட்டல்லேருந்து சப்ளை பண்ண முடியாதா? சண்முகம். அங்கே ஒரு கான்ஃபரன்ஸ், ஃபாரினர்ஸ் வந்து தங்கியிருக்காங்க. அதுக்கான சாப்பாடு அங்கே தயாராகுது. இப்போ என்ன சார் பண்ணுறது? யோசிக்கலாம். முடியாதுன்னு ஒன்றும் இல்லை சண்முகம். இது நமக்கு விடப்பட்ட சவால். இதை ஏற்று நடத்தியே ஆகணும். யோசிக்கலாம், ஏதாவது வழி கிடைக்கும் என்றார் தனசேகரன். ஆயிரம் அவநம்பிக்கையூட்டும் மொழிகளை விட உற்சாகம், நம்பிக்கை தரும் ஒரு சொல் அதிக மடங்கு வலிமையை தந்து விடுகிறது. தனசேகரனின் வார்த்தைகள் ஒரு விளக்கை உள்ளே தூண்டிவிட்டது. நம்மால் முடியும் சார், வழி இருக்கு என்றாள் கஸ்தூரி. என்ன வழி? ஏத்தி இறக்க பரிமாறன்னு உதவிக்கு மட்டும் ஆள் கொடுங்க சார், நானே சமைச்சிடுறேன். நீயா? ஆமாம் சார், என்னால் முடியும். கஸ்தூரிக்கு சமையலில் ஆர்வம் உண்டு. பத்திரிகைகளில் வெளியாவதை கத்தரித்து எடுத்து வைத்து அவைகளை உடனே சமைத்து பார்ப்பாள். கணவனின் மனதில் இடம் பிடிக்க வயிற்றுக்கு நிறைவாக வாய்க்கு ருசியாக சமைத்து போடுங்கள் என்று எங்கோ படித்ததை நம்பி கஸ்தூரியும் விதவிதமாக சமைத்து போட்டாள். மனதில்தான் இடம் பிடிக்க முடியவில்லை. சமயத்துக்கு அந்த கலை உதவுகிறது. முடியுமாமா கஸ்தூரி? எல்லாமே இருக்கு சார். காய்கறி, இட்லி, ஊத்தப்பம் மாவு முதற்கொண்டு மசாலா பொடி வரைக்கும் எல்லாம் இருக்கு. ஆள் மட்டும் ரெடி பண்ணுங்க. தனசேகரன் தயங்கினாலும் கஸ்தூரியின் உற்சாகம் அவரிடமும் தொற்றிக்கொண்டது. இந்த ரிசப்ஷனை நிறைவாக செய்ய வேண்டும் என்ற உணர்வு அவரையும் தொற்றிக்கொண்டது. ஹோட்டல் பெயரை காப்பாற்ற வேண்டும். நம்பிக்கை இருந்தது கஸ்தூரியின் மேல். சண்முகம் தன் மனைவி பெண்கள் வரவழைத்தார். சௌமியா, சிவகாமி ஓடிவந்தார்கள். நார்த் சைடு ஐட்டம் நான் பண்றேம்மா நமச்சிவாயம். சப்பாத்தி நான் போட்டுறேன். அதான் மிஷின் இருக்கே சிவகாமி. மில்க் ஸ்வீட் நாம பண்ணிடலாம் கஸ்தூரி சௌமியா. மஷ்ரூம் ஐட்டம் நான் சண்முகம். ருசி பார்க்கறது நான் தனசேகரன். தொண்டை அடைத்து உப்பு நீர் கசிந்தது. தன் கண்கள் பொங்குவதை அடக்க சிறிது சிரமப்பட்டாள் கஸ்தூரி. நேசமுள்ளவர்களின் கரிசனம் தான் கண்ணீரை வரவழைக்கிறது. நெகிழ்ந்து போய் கண்ணீரை விடுறது அப்புறம். முதல்ல காரியத்தை கவனிக்கலாம் வா. சிவகாமி தோளை தட்டி தந்தார். மடமடவென்று காரியங்கள் நடந்ததும் பம்பரமாய் சுழன்றார்கள். 3 மணிக்கு சதாசிவம் வரும்போது எல்லா பதார்த்தங்களும் ரெடியாகி சுடச் சுட ஹீட் அவனில் பரிமாற காத்திருந்தது. தனசேகரன் அனுப்பிய ஆட்கள் சீருடையில் காத்து நிற்க, நாதசுரம் ஒலிக்க மணமக்கள் வரவேற்கப்பட்ட போது பூரித்து போனார் சதாசிவம். நன்றி, வணக்கம்.